السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. صدق رسوله الكريم. புகழ் அனைத்துமாகிறது ஏக வல்லோன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், மேலும் அவர்கள் குடும்பத்தினர் மீதும், அவர்கள் சத்திய வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் தாபீன்கள் மீதும், மேலும் இந்த காணொலியில் பங்கேற்றும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. அமீன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்திற்கு கொடுத்த மாபெரும் நியாமத் என்பது இந்த ரமலான். இந்த ரமலான் என்பது ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் கிடைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷ வாய்ப்பாகும். எவ்வளவுதான் ஒரு முத்தி போன பாவியாக இருந்தாலும் இந்த ரமலான் மாதத்தில் அவன் அமல் செய்வதன் மூலமாக இறைவன் அவனை மன்னிக்கிறான், அவன் அவன் அந்தஸ்தை உயர்த்துகிறான். எனவே இந்த முக்கியமான இந்த ரமலானுக்கு இரண்டு கண்கள் எவ்வாறு ஒரு மனிதனுக்கு முக்கியமோ அவ்வாறு இந்த ரமலானுக்கும் முக்கியமான இரண்டு விஷயங்கள் என்பது உள்ளன. ஒன்று, தவக்குல், இறை எச்சம் இருக்க வேண்டும், இறைவனை நம்ப வேண்டும் முழுமையாக. அதே போன்று தன் செய்யும் அமலை அதை இறைவன் ஏற்பான், அதற்கு கூலி கொடுப்பான் என்றும் நம்பிக்கை கொள்ள வேண்டும், ஆதரவு வைக்க வேண்டும். இந்த ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் அந்த அமல், அந்த ரமலான் என்பது கரெக்டாக சரியான முறையில் அதை பயன்படுத்த முடியும். முதலில் இறைவன் தன் திருமறையில் கூறும் பொழுது தன் திருமறையில் தவக்குலை பற்றி யார் மீது நம் நம்பிக்கை வைக்கலாம் என்று கூறும் பொழுது இறைவன் கூறுகிறான், வ தவக்கலு அலல் அசீஸிர் ரஹீம் என்று கூறுகிறான். அதாவது சங்கையான ஒரு மகத்தான விஷயத்தின் மீது நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று என்று இறைவன் கூறுகிறான். அவ்வாறு குறிப்பிடுகையில் அது இறைவனுக்கு மட்டும்தான் பொருந்தும். அடுத்தடுத்த வசனங்களிலும் ஒவ்வொரு சில இடங்களிலும் இறைவன் தவக்குல் யார் யார் மீது வைக்கலாம் என்று கூறும் பொழுது தவக்கல் அலா அல் ஹய்யி வலா யமூத் என்று கூறுகிறான். அதாவது மரண மரணிக்காத ஒரு நித்திய ஜீவன் மீதும் கடைசி வரை உயிர் வாழக்கூடிய ஒரு நித்திய ஜீவன் மீது உயிர் நீங்கள் நம்பிக்கை வைங்கள் என்று இறைவன் கூறுகிறான். அதே போன்று அழியக்கூடாத வஸ்தின் மீது நீங்கள் நம்பிக்கை வைங்கள் என்று இறைவன் கூறுகிறான். அவ்வாறு வைக்கக்கூடிய அனைத்து வஸ்துகளும் இருந்தாலும் இறைவனுக்கு மட்டும்தான் அனைத்து தன்மைகளும் பொருந்தும். இறைவன் மட்டும்தான் மௌத்தாகாதவன், கடைசி வரை இருக்கவன். இறைவன் ஒருவன் மட்டும்தான் கேட்பதெல்லாம் கொடுப்பவன். இறைவன் மட்டும்தான் சங்கையானவன். இறைவன் ஒருத்தன் மட்டும்தான் தேவை தேவையற்றவன் மற்ற விஷயங்களை விட்டும். எனவே நான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மீது மட்டும்தான் அதிக அதிகமாக நம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். மேலும் இந்த மனித சமுதாயம் எதன் மீதெல்லாம் நம்பிக்கை வைக்கும் என்றும் இறைவன் குறிப்பிடுகிறான். அதாவது சில நபர்கள் தன் சொந்தங்கள் மீது நம்பிக்கை வைப்பார்கள், தன்னின் சொத்துக்கள் மீது நம்பிக்கை வைப்பார்கள், அல்லது பூமியில் இருக்கும் பெரிய பெரிய விஷயங்கள் மீது அவர்கள் நம்பிக்கை வைப்பார்கள் என்று இறைவன் குறிப்பிடும் போது அதற்கான உதாரணங்களையும் கூறி கூறுகிறான். அவர்கள் அதன் மீது நம்பிக்கை வைத்தால் அவர் நம்பிக்கை இழ- இழப்பார்கள். மேலும் இறைவனின் மீது மட்டும்தான் நம்பிக்கை வைத்தால் அவர் வெற்றி பெற முடியும் என்று இறைவன் அழகாக குறிப்பிடுகிறான். அதில் முதல் முறையில் பார்க்குமானால் நூ அலைஹிஸ்ஸலாம் நாம் அனைவரும் அறிந்திருப்போம். நூ அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலகட்டத்தில் நூ அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலகட்டத்தில் வெள்ளப்பெருக்கம் ஏற்பட்ட பொழுது அவர்கள் அவர்கள் தந்தையார் தன் மகனை அழைக்கும் போது அவர் கூறிய வார்த்தை என்ன தெரியும்? அனைக்கு அனைவருக்கும் அறிந்திருப்போம். அதாவது, நான் இந்த உயரமான மலையில் ஏறிக்கொள்வேன், இந்த உயரமான மலை என்னை காப்பாற்றும் என்று அவர் கூறுவார். ஆனால் அவர் நம்பிக்கை மோசமானது, மோ மோசம் போய்விட்டார். கடைசியில் அவர் நீரில் மூழ்கி அவர் இறந்து விட்டார். நன்றாக சிந்திக்க வேண்டும், அவர் ஏன் அந்த இடத்தில் மலையை தேர்வு செய்தார் என்று. அவர் அந்த இடத்தில் மரத்தையோ செடி கொடிகளோ அல்லது வேற ஏதாவது கூட அவர்கள் தேர்வு செய்திருக்கலாம். மரத்தையோ ஏதாவது ஒன்று எடுத்திருந்தால் வேகமாக புயல் காற்று வீசினால் மரம் உடைந்து விடலாம் அல்லது சாய்ந்து விடலாம் வெள்ளத்தில் கூட. ஆனால் மலை என்பது இடிக்க முடியாத ஒன்று, மிக பெரிய விஷயம் என்பது அது ஒரு மகத்தான விஷயம். யாராலும் அது அதன் வரும் தண்ணி வராது என்று நினைத்தார்கள். ஆனால் அவர் நம்பிக்கை அங்கே போய் ஆக்கப்பட்டது. கடைசியில் அந்த மலைக்கு மேலே தண்ணி வந்து அவர் மூழ்க மூழ்கடிக்கப்பட்டார். அதே போன்று தன்னுடைய சொத்து சுகங்கள் அது தன்னை காப்பாற்றும் என்று கூறினார்கள். யார்? அபுல் ஹாப் அபுல் ஹாபின் காரூன் போன்றவர்கள். அவர்களை பற்றி கூறும்பொழுது அவர்கள் சொத்து சுகங்கள் அவர்கள் ப- பயனளிக்கவில்லை. காரூன் ஏகப்பட்ட சொத்துக்கள் வைத்திருந்தான். கிட்டத்தட்ட அவன் கஜானாக்களின் சாவிகளை சுமப்பதற்காக மட்டுமே எழுபது ஒட்டகங்கள் அந்த சாவிகளை சுமக்கும். ஆனால் கடைசியில் அவன் அவனும் அவன் சொத்துக்களும் பூமியில் வீழ்த்தப்பட்டன. அவ்வாறுதான் நாம் உண உறவினர் மீது நாம் நம்பிக்கை வைத்தால் பிள்ளைகள் பெற்றோர்கள் மீது வைக்கலாம், பிள்ளைகள் பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது வைக்கலாம். ஆனால் எதுவும் கடை கடைசி நிலைக்காது. நாளை மறுமை நாளில் யௌம யஃபிருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி என்று கூறுகிறார் அல்லவா? நாளை மறுமை நாளில் தாய் தன் மகனை பார்த்தால் ஓடுவார், விரண்டு ஓடுவார். மகன் தாயை தந்தையை பார்த்தால் விரண்டு ஓடுவார்கள். சொந்தம் பந்தம் நண்பர் என்று அனைவரும் விரண்டு ஓடுவார்கள். எனவே யாரை நம்பிக்கை வைத்தாலும் அவர்கள் கடைசியில் மோசம்தான் கொள்வார்கள். ஆனால் இறைவன் மட்டும்தான் அனைத்து தன்மைக்கும் உறுதியானவன், ஊர்ஜித்தமானவன், தேர்வு தேர்வு செய்யப்பட்டவன். அவனின் மீது நம்பிக்கை விட்டால் அந்த நம்பிக்கை மோசம் போகாது. எவ்வளவுதான் இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கை என்பது அது பரிபூர்ணமான பலனை தரும். இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கை அது முஹப்பத்தை கொடுக்கும். இறைவனை அஞ்சினால் நெருக்கமடி ஆகும். மனிதர் மனித சமுதாயத்திடையில் நம் ஒருவரை அஞ்சினால் அவரிடம் நம்ம இடைவெளி தான் அதிகமாகும். ஆனால் மாறாக இறைவனை மட்டும் நாம் அஞ்சினால், இறைவனை அஞ்சுவதன் மூலமாக நமக்கும் இறைவனுக்கும் உள்ள பந்தம் என்பது இன்னும் நெருக்கமாகும், இன்னும் சங்கையை ஏற்படுத்தும். அவ்வாறு மூசா அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் தன் கூட்டத்தை ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றுவதற்காக செல்லும் போது இறைவன் மீது அவர் நம்பிக்கை வைத்தார்கள். இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் இறைவன் காப்பாற்றுவார்கள் என்று கூறினார்கள். ஆனால் ஓடுகின்ற கடல் கூட பிளந்தது அன்று மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவர்கள் உம்மத்திற்கும். அதே போன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நெருப்பு குண்டத்தில் வீசப்பட்டனர். நெருப்பு குண்டத்தில் வீசப்படுவதற்கு சற்று சமயம் முன்பு கூட அவர்களிடம் கேட்கப்பட்டது. நான் ஒரு மலக்கு வந்து கேட்டார்கள், நான் வேண்டாம் நான் வேண்டுமென்றால் அல்லாஹ்விடம் பேசுவா என்று. அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் என்னை பார்த்துக் கொள்வான், அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், அல்லாஹ்வின் மீது இருக்கும் நம்பிக்கை அதை அளிக்காது என்று கூறினார்கள். அதே போன்று அவர்கள் அதை வெற்றி பெற்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் எவ்வளவுதான் கஷ்டங்கள் ஆழ்த்தப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், எவ்வளவுதான் கீழாக்கப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனை நம்புவதை விடவில்லை. நம்ம அனைவரும் அறிந்திருப்போம் இந்த ஹிரா குகையின் சம்பவத்தை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த ஹிரா குகையில் மாட்டிக்கொள்வார்கள். அதாவது எந்த அளவிற்கு என்றால் எதிரிகளுக்கும் அவர்களுக்கும் ஒரு நூல் இடைவெளி தான். அவர்கள் கீழே குனிந்தாலோ அல்லது இவர்கள் கீழே கீழே குனிந்தார்களோ அவர்களை பார்த்து விடலாம். எதிரிகள் இவரை பார்க்கலாம், இவர்கள் அவர்களை பார்க்கலாம். சத்தம் என்றது எல்லாம் கேட்கிற வாசலில் தான் இருக்கிறார்கள். சற்று தலையை தூக்கினால் கூட மாட்டிக்கொள்ளலாம். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், அவர்கள் பயந்தார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதோ ஆயிருமோ, நம்ம எதிரிகள் பார்த்து விட்டால் என்ன செய்வது என்று அவர்கள் யோசித்தார்கள். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சமாதானப்படுத்தினார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, பயப்படாதீர்கள், என்னானாலும் பயப்படாதீர்கள். கடை இந்த மூன்றாவதா ஒரு நபர் இருக்கிறார், அவர் நம்மை காப்பாற்று, பயப்படாதீர்கள். மூன்றாவதா இவர் ஒரு நபர் இருக்கிறார், அவர் நம்மை காப்பாற்றுவார். அவர் யார் என்று கூறும் பொழுது அல்லாஹ் என்று கூறினார்கள். லா தஹ்சன் இன்ன அல்லாஹ மஅனா என்று கூறினார்கள். இறைவன் உள்ளான், அவன் நம்மை காப்பாற்றுவான் என்று கூறினார்கள். அதே போன்று சற்று நிமிடங்களிலே அந்த இடத்தில் சிலதையின் மூலமாக நூல் வலை பின்னப்பட்டது. அதே போன்று புறா அதற்குள் அனுப்பப்பட்டு அவர் எதிரிகள் கவனத்தை திசை திருப்பினான் இறைவன். இறைவனை முழுமையாக எவர் நம்புகிறாரோ அவர் மட்டும்தான் இறைவன் அஞ்சி அவன் அவர்களுக்கு அவனுக்கு அமல் செய்ய முடியும். இறைவனை ஒருவன் அஞ்சவில்லை என்றால், இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைக்கவில்லை என்றால் அவன் செய்யும் அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அவனால் பரிபூர்ண அமல்களையும் செய்ய முடியாது. எனவே இந்த ரமலான் மாதத்தில் இந்த ரமலான் மாதத்தில் சங்கையான மாதம், இறைவனை முழுமையாக நம்ப வேண்டும். பெருமா கஷ்டங்கள் வருவதனால் இறைவன் நம்மை நம்மை சோதிக்கிறான், இறைவன் நம்மை கைவிட்டுருவான் என்று ஒருபொழுதும் நாம் யோசிக்கக்கூடாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வராத கஷ்டங்களும் நஷ்டங்களும் கிடையாது. ஏகப்பட்ட தொடர் சோதனைக்கு இறைவன் கொடுத்தான். இருந்தாலும் நாயகம் பொறுமையாக இருந்தார்கள். காரணம், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பான், அல்லாஹ் ரபுல் ஆலமீனை நம்பி வைக்கும் நம்பிக்கை அது வீண் போகாது என்று. அதனை போன்றுதான் அவர்கள் அவர்கள் பிரியத்திற்குரிய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் வஃபா வஃபாத்தானார்கள். அதே போன்று தனது பிரியமான சிறிய தந்தையும் வஃபாத்தானார்கள். பிறகு தாயிஃப் சம்பவத்தில் கல்லடி பெற்ற பொழுதும் அவர்கள் நம்பிக்கை கைவிடவில்லை. அவர்கள் இறைவனை மட்டும் நம்பினார்கள். அவர்கள் கிடைத்த ஒரு வாய்ப்பு இந்த மேராஜ் பயணம்.
நான் ஏன் இந்த தவக்குலை பற்றி முக்கியமாக கூற வேண்டும் என்றால், இன்று நிறைய நபர்கள் அமல்கள் செய்கிறார்கள். அதாவது மற்ற நாட்கள் செய்யும் அமல்களை விட ரமலான் மாதம் வந்தால் பொதுவாகவே அனைத்து மனிதர்களுக்கும் ஒரு இயல்பு இருக்கும். அது ரமலானில் ஒரு இயல்பு, இறைவனை இறைவனிடம் அடைய வேண்டும் என்று அமல்கள் செய்வார்கள். ஆனால் நன்றாக கவனிக்க வேண்டும், இன்று எத்தனையோ நபர்கள் எவ்வாறு அமல் செய்ய வேண்டும் என்று கூட தெரியாமல் அமல் செய்கிறார்கள். அதாவது இறை பேருக்கென்று நோன்பு வைப்பது வைப்பவர்களும் உள்ளனர், பேருக்கென்று தொழுபவர்களும் உள்ளனர். அதாவது மக்கள் பார்க்கிறார்கள், அதை தொழு அதனால் தொழுகிறார்கள். மக்கள் ஏதாவது சொல்வார்கள், நோன்பு வைக்கிறார்கள். இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் வைப்பது என்பது நோன்பு கிடையாது. இறைவன் மீது பரிபூர்ணமாக ஒரு நம்புவதுதான் முக்கியமான அம்சமாகும். எனவே இறைவன் மீது நம் இறைவன் மீது நம்ம அதிக அதிகமாக நம்புவதன் மூலமாக தான் அந்த அந்த அமல்களையும் நம்மளால் ஈடுபட முடியும். இன்னும் அதே போன்று இன்னும் அதே போன்று நம்ம ஒரு ஒரு விஷயத்தை அமல் செய்யும் பொழுது இறைவன் இறைவன் மீது வைக்கும் நம்பிக்கையை கொண்டு அதை நம்ம செய்ய வேண்டும். அதாவது அதை அடுத்து பார்த்தோமேனால், இந்த ரமலான் மாதத்தில் நாம் செய்யும் அமல்கள் என்று என்பது ஏற்றுக்கொள்ளப்படும், இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நாம் இது ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற நம்பிக்கையில் சற்று பொடுபோக்காவோ இருக்கக்கூடாது. அதை தொடர்ந்து இயல் தொடர்ந்து ஊர்ஜிதமாக நாம் செய்ய வேண்டும். அமல்களை செய்வ செய்பவர்கள் நான்கு நிலைகள் இருந்தார்கள் என்றால் அவர்கள் அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒன்று, நம்பிக்கை, இறைவன் மீது நம்பிக்கை இல்லாமல் அமல் செய்வார்கள், பேருக்கென்று அமல்கள் செய்வார்கள். இன்னொன்று, மற்றவர்கள் புகழ வேண்டும் என்பதற்காக, மக்கள் என்னை பரிசாட்ட வேண்டும் என்பதற்காக, அவர்கள் மத்தியில் கௌரவம் கொள்ள வேண்டும் என்பதற்காக பேசுவதற்கு என்பது கிடையாது. மக்களிடம் பிரசக்தி பெறுவது என்பது ஒரு அமல் அமல் கிடையாது. அது இறைவன் இடத்தில் நாம் சங்கை பெற வேண்டும். அதுதான் நம்ம உண்மையான அமலாக திகழ்கிறது. ஒரு முறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு சஹாபி கேட்பார்கள், நீங்கள் ஹதீஸ்கள் அதிகமாக அறிவிக்கிறீர்கள் அல்லவா, ஏதாவது ஒரு ஹதீஸ் என்று கூறுங்கள் என்று போது அவர்கள் கூறுவார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள், நான்கு மனிதர்கள் நாள் மறுமையில் அவர்கள் அவர்கள் அமல்களும் ஏற்றுக்கொள்ளப்படாது, அவர்கள் பூமியில் அல்பமாக அமல்கள் செய்திருப்பார்கள் என்று. அவர்கள் யார் யார் என்று கூறும் பொழுது முதலாவதாக முதலாவதாக கூறும் பொழுது ஒரு மார்க் அறிஞர் வருவார். மார்க் அறிஞர் வந்து அவர்கள் கேள்வி கணக்கு கே கேட்கப்படும். அதாவது நீ என்ன செய்தாய் என்று இறைவன் கேட்கும் பொழுது அவர் கூறுவார், யா அல்லாஹ், நான் உன்னோட பாதையில் கல்வி கற்றேன், உன்னோட பாதையில் கல்வி கற்றேன், அதே போன்று அமல் செய்தேன், மக்களுக்கும் எத்தி வைத்தேன். யார் சிறந்தவர் என்றால் கற்ற பிறருக்கு கற்பிப்பவர், நான் அவ்வாறு செய்து உள்ளேன் என்று கூறும் பொழுது இறைவன் கூறுவான், இல்லை, நீ அவ்வாறு செய்யவில்லை, நீ ஓதவும் இல்லை, நீ பிறருக்கு எத்தி வைக்கவும் இல்லை, நீ ஓ நீ நீ கல்வி கற்ற காரணம் மக்களிடம் மார்க் அறிஞர் என்று பெயர் வாங்குவதற்காக, மக்களிடம் நன்றாக கௌரவம் வாங்க வேண்டும் என்பதற்காக, மக்கள் தன்னை புகழ்ந்து பேச வேண்டும் என்பதற்காக, தன்னை புகழ வேண்டும் என்பதற்காக மட்டும் நீ ஓதி இருக்கிறாய், நீ சரியா, அதுவும் எத்தி வைத்த நோக்கம் இதுதான் என்றுவதற்காக, நீ பூமியில் உன்னோட பூமியிலேயே உன்னுடைய சிறப்பை அடைந்து விட்டாய். அதாவது மக்கள் உன்னை புகழும்படி நீ வந்து விட்டாய். எனவே நீ உண்மையாக இறைவனை அஞ்சி நீ செய்யவில்லை, அமல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்துக்காக செய்யவில்லை. அதனால் அவர் அவரோட அமல் எல்லாத்தையும் அவன் அவன் முகத்தில் வீசப்படும். அவர் பிறகு அவரை நரகத்தில் அவரை தூக்கி வீசப்படும். அதே போன்று இரண்டாவதாக ஒரு நபர் வருவார். அவர் அவர் அவரை பற்றி கேட்கும் பொழுது கேட்பார், இறைவனே, உன்னின் பாதையில் போர் செய்துள்ளேன், உனக்காக என் உயிரை நான் ஷஹீதாக்கியுள்ளேன், உயிர் பிரிந்துள்ளேன் என்று கூறும் பொழுது அல்லாஹ் கூறுவான், நீ பொய் சொல்கிறாய், நீயும் உண்மையாக போர் செய்யவில்லை. நீ போர் செய்ததெல்லாம் மக்கள் உன்னை மாவீரன் என்று புகழ வேண்டும், வீரன் என்று பெயர் கொள்ள வேண்டும் என்பதற்காக, மக்கள் ஷஹீத் என்ற அந்தஸ்தை உனக்கு சொல்லி உன்னை புகழ வேண்டும் என்பதற்காக நீ போர் செய்துள்ளாய். இதே உன்னோட போரும் மறுக்க நீ செய்த நீ செய்த நோக்கம் என்பது துன்யாவில் நிறைவேற்றப்பட்டது. எனவே இவனோட அமல்களையும் வீசப்பட்டு அவரும் நரகத்தில் வீசப்படுவார். அதே போன்று பிறகு ஒரு மனிதர் வருவார். அவர் அதிக அதிகமாக தொழுதிருப்பார்கள், அதிகமாக அமல் செய்திருப்பார். அவரிடத்தில் இறைவன் கேட்கும் பொழுது, நீ என்ன செய்தாய் என்று கேட்கும் பொழுது, நான் உனக்காக அதிகமாக தொழுதுள்ளேன், உனக்காக அதிக அதிகமாக அமல்கள் செய்துள்ளேன் யாழ்லான் கூறும் பொழுது, நீயும் பொய் சொல்கிறாய். மக்கள் உன்னை தொழுகையாளி என்று கூற வேண்டும், மக்கள் உன்னை இவர் அதிக அதிகமாக அமல் செய்பவர், மக்கள் இவரை புகழ வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு நிலையிலும் நீ செய்துள்ளாய். எனவே நீ செய்தது எல்லாம் பிறர் பார்க்க வேண்டும் என்ற முகஸ்துதிக்காக செய்துள்ளாய். எனவே உன்னின் அமலும் ஏற்றுக்கொள்ளப்படாது, உனக்கான சிறப்பை நீ பூமியில் அடைந்து விட்டாய். எனவே இந்த இடத்தில் உனக்கு கிடையாது என்று இறைவன் அவனையும் நரகத்தில் வீசுகிறார். அதே போன்று பிறகு அதிக அதிகமாக ஜக்காத் சதக்காக்கள் வாரி வழங்கிய கொடை வள்ளல் ஒருத்தர் வருவார். நீ என்ன செய்கிறாய் செய்திருக்கிறாய் பூமியில் என்று கூறும் பொழுது அந்த நபர், யாரெல்லாம் உன்னுடைய பாதையில் நான் அதிக அதிகமாக என் செல்வங்கள் செலவு செய்தேன், என்னுடைய செல்வத்தை உன் உனக்காகவே எல்லாத்தையும் கொடுத்தேன் என்று கூறும் பொழுது இறைவன் கூறுவான், நீயும் பொய் கூறுகிறாய். நீ செய்த செலவுகள் எல்லாமே மக்களிடத்தில் இவர் செல்வத்தை இறைவனுக்காகவே கொடுக்கிறார், இறைவனுக்காக செலவிடுகிறார் என்ற பெயருக்காகவும் புகழுக்காகவும் அந்தஸ்துக்காகவும் செய்துள்ளாய். எனவே இறை உண்மையாக அமல் செய், இறைவன் அஞ்சி அமல்கள் கிடைக்க வேண்டும், இறைவனது சங்கை கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீ செய்யவில்லை. எனவே உன்னோட அமலும் ஏற்றுக்கொள்ளப்படாது, உனக்கான சிறப்பை நீயும் பூமியில் அடைந்து விட்டாய் என்று அவரையும் நரகத்தில் வீசப்படும். நன்றாக சிந்திக்க வேண்டும். நான் கூறிய நான் ஹதீஸில் குறிப்பிட்ட நான்கு நபர்களும் ஹதீஸ்களில் வந்துள்ள நபர்கள் தான். அதாவது அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்பவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்து, மார்க்க கல்வியை கற்பவர்கள் உயர்ந்த அந்தஸ்து, அதே போன்று அதிக அதிகமாக தொழுகை தொழுபவரும் அமல் செய்பவர்கள் உயர்ந்த அந்தஸ்து, அதே போன்று தன்னோட செல்வங்களை இறைவனுக்காக செலவிடுவார்கள். ஆனால் இந்த நான்கு நபர்களும் தன் அமல்களை இழந்துவிட்டு நரகத்திற்கு செல்கிறார்கள் என்றால் நன்றாக யோசித்து பாருங்கள், அவர்கள் எவ்வாறு இறைவன் அஞ்சிருப்பார்கள், எவ்வாறு அவர்கள் அமல் செய்திருப்பார்கள். எனவே நம்முடைய நிலைமை நாம் யோசிக்க வேண்டும் என அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்று நாம் எத்தனை பேர் அவ்வாறு உண்மையாக அமல் செய்கிறோம்? இறைவன் பார்க்கிறான் என்பதற்காக யார் எத்தனை பேர் தொழுகிறோம்? இறைவனுக்காக நாம் நோன்பு நோக்கிறோம் என்று எத்தனை பேர் செய்கிறோம்? பேருக்கென்று தொழுபவர்கள் இறை இந்த மாதம் வந்துவிட்டது தொழுகவில்லை என்றால் இதற்கும் ஏதாவது சொல்வார்கள் என்று தொழுவ கூடாது. அதே போன்று ஒரு ஒரு ஹுக்கமாக்களில் சிறந்த ஒரு மார்க் அறிஞர் கூறுவார், பிறர் ஒரு நபர் பார்க்கிறார் என்பதற்காக, ஒரு மனிதர் பார்ப்பதற்காக ஒரு அமலை விட்டு விடுவது என்பது அது என்பது முகஸ்துதி ஆகும். அதே போன்று ம மக்கள் பார்க்கிறார்கள் என்று அமல் செய்கிற மக்களுக்காக அமல் செய்வது, மக்கள் பார்க்கிறார் மக்களுக்காக அமல் செய்வது என்பது அது ஷிர்காகும். எனவே உண்மையான இஹ்லாஸ் தவக்குல் என்றால் என்ன? இந்த இரண்டத்தை விட்டும் தவிர மக்களுக்காக செய்வதும் விட்டு மக்கள் மக்கள் தவிர்க்கிறார்கள் என்பதை விட்டுவிட்டு இறைவனுக்காக உண்மையாக அஞ்சு அமல் செய்வதுதான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மிகவும் இறக்க இரக்கம் கொள்ள இரக்கம் கொள்ளவன். அதனால் நாம் செய்யக்கூடிய அமல்களையும் ஏற்றுக்கொள்வான். ஆனால் இருந்தாலும் கூட கடைசி மூச்சு வரை இறை இறைவன் என் அமல்களை ஏற்றுக்கொள்வானா என்று நாம் து அதிக அதிகமாக துவாக்கள் கேட்க வேண்டும். சிந்தித்து பாருங்கள் என் பெரியவர்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். ஆனால் தான் நான் ஆயுள் காலங்களில் ஒரு முறையாவது அவர்கள் இஸ்திக்ஃபார் கேட்காமல் இருப்பார்களா? உபரியான வணக்கங்கள் செய்யாமல் இருந்திருப்பாரா? அல்லது சுவனம் என்பது சுவனம் என்பது இந்த பத்து பேர்களுக்கு ஊர்ஜிதமாக சொல்லப்பட்டது பூமியில். ஆனால் அஷரத்துல் முபஷரா என்பவர்களுக்கு அவர்கள் தான் அமல்கள் செய்யாமல் இருந்தார்களா? இல்லை வலிமார்கள் தான் அமல்கள் செய்யாமல் இருந்தார்களா? அனைவருக்கும் தன் அனைத்து நபிமார்களுக்கும் தன் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. ஆனாலும் இறைவனை அஞ்சு அவர்கள் செய்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க அவர்களிடம் கேட்டார்கள் அல்லவா, ஏன் நாயகம் கால் வீங்க வீங்க தொழுகிறீங்க, உங்கள் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்டுச்சு, நீங்க தான் சுவனத்துக்காக செல் சென்றுவீங்களே, நீங்க இவ்வளவு அமல் செய்றீங்க. நாயகம் என்ன கூறினார்கள்? அஃபலா அகூன் அபுதன் ஷக்கூரா, நான் ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா? இறைவன் எனக்கு இந்த அந்தஸ்தை கொடுத்துள்ளான், இந்த அந்தஸ்தை நான் நன்றி செலுத்த நன்றி செலுத்த வேண்டும், அதற்காக நான் இவ்வளவு அமல் செய்கிறேன். அவர்கள் அதிக அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்தார்கள். காரணம் கேட்ட பொழுது, இந்த அந்தஸ்துகளை எனக்கு கொடுத்த இறைவன் அதுக்கு சரியான முறையில் நான் நன்றி செலுத்தவில்லை என்றால் அதற்காக மன்னிப்பு கேட்கிறேன் என்று கூறினார்கள். எனவே நன்றாக சிந்தித்து பாருங்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே இந்த அவர்களே இந்த நிலைமை என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம் என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று ஒரு முறை அலி ரலியல்லாஹு அவர்கள் பள்ளிவாசலை தொழு தொழுது முடித்து விட்டு ஒரு நபர் வருவார். ஒரு காட்டு அரபி அவர் அவர் வந்து அவர் தொழுவார், வேகமாக தொழுவார். வேகமாக வந்து நான்கு ரக்கா தொழுது விட்டு வேகமாக போகும் பொழுது அலி அவரை கூப்பிடுவாங்க மறுபடியும், வாங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு. வாங்க ஒரு ஒரு நிமிஷம் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு கையில் சவுக்கை வச்சுருப்பாங்க. சவுக்கை கையில் வச்சுட்டு, நீங்கள் தொழுது தொழுகக்கூடாது, ஒழுங்கா மறுபடியும் போய் நான் இந்த தொழுகை தொழுங்க அப்படின்னு சொல்லி சவுக்கை வச்சுருப்பாங்க. இப்போது அவங்க இப்போ அவர் போன வேகத்துக்கு போயிருக்கலாம். ஆனால் இப்போ அலி கூப்பிட்டுருக்காங்க. இப்போ நான் சவுக்கை வேறு பார்த்துட்டாங்க, தொழுகாமல் போனால் கண்டிப்பாக அடி விழும், அது கன்ஃபார்ம் தெரிஞ்சிருச்சு. அதனால அவங்க போய் கரெக்டாக திருப்பி தொழ ஆரம்பிக்கிறாங்க, நிதானமாக தொழுகிறாங்க. தொழுது முடிச்சுட்டு அலி கேட்குறாங்க, இப்போ நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு ஒரு நாலு ரக்கா தொழுதீங்க, இப்போ நான் அதுக்கப்புறம் இந்த இந்த நாலு ரக்கா தொழுதீங்க, இந்த ரெண்டு தொழுகையில் எது சிறந்ததுன்னு கேட்கும் பொழுது அந்த காட்டறிவை க கொஞ்சம் கூட யோசிக்காம கூறுவார், நான் முதல் முதலில் தொழுதுன்னு அல்லவா, அதுதான் சிறந்தது, ஏற்றமானதுன்னு கூறுவார். ஏன் அவ்வாறு கூறுகிறேன் என்று அலில் கேட்கும் பொழுது அவர் கூறுவார், முதலில் நான் தொழுதது இறைவனுக்காக, இறைவன் அஞ்சி இறைவனுக்காக நான் கடமை நிறைவேற்ற வேண்டும் என்று நான் தொழுதேன், அல்லாவுக்காக தொழுதேன். இரண்டாவது முறை நீங்கள் நீங்கள் தொழுவ சொன்னீங்கள், அதற்காக தொழுதேன். இன்னும் அந்த சவுக்கினால் நான் அடி வாங்கிடக்கூடாது, சாட்டை அடி என் மீது பற்றக்கூடாது, அதற்காக பயந்தவராக தொழுதிருக்கேன். எனவே இறைவனுக்காக தொழுதுதான் முன் முதலில், இதற்கு நான் இப்பொழுது தொழுது நீங்கள் சொன்ன காரணமாக, எனவே நான் முதல் முதலில் தொழுத தொழுகை தான் சிறந்தது என்று அவர்கள் கூறுவார்கள். அவர் அவ்வாறு கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த அமல்கள் செய்வ செய்பவர்கள் மூலமாக அதை அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். இந்த ரமலான் மாதத்தில் எவ்வளவுதான் நாம் நம் திலாவத்துகள் செய்தாலும் அதே போன்ற அமல்களும் செய்ய வேண்டும். இந்த இந்த பொக்கிஷ வாய்ப்பை நாம் வீணாக்கிவிடக்கூடாது. ஒரு முறை கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் முயற்சியை கைவிட்டதில்லை, சஹாபாக்கள் முயற்சியை கைவிட்டதில்லை. அவர் அனைத்து அமல்களையும் செய்தார்கள். எந்த அளவிற்கு செய்தார்கள் என்றால் அவர்கள்தான் அந்த அமல்களை செய்கிறார்களா என்று யோசிக்கும் அளவிற்கு மறைந்திருந்தவராக அந்த அமல்களை செய்தார்கள். நம்ம அனை அனைவரும் கேள்விப்பட்டிருப்போம் அல்லவா அந்த ஹதீஸ், மன்சாம ரமலான ஈமானன் வஹதிசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் சம்பிஹி. ஈமான் கொண்டு ஒருவர் நல்ல அமல் செய்கிறார் என்றால் அவர் அமல்கள் என்பது ஏற்றுக்கொள்ளப்படும், அவர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று. அந்த ஹதீஸில் வரும் வாக்கியம் என்ன? ஈமானோ இஹ்திசாபன், உண்மையாகவே ஈமான் கொண்ட நிலையில் அந்த அமலை செய்தால் மட்டும்தான். நன்றாக சிந்திக்க வேண்டும் என்ப இஸ்லாமிய சகோதரர்களே, நல்லுள்ளங்களே, நாம் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அந்த விஷயத்தின் மீது எந்த நோக்கமாக இருக்கிறோ அதை நம்ம ஈடுபட வேண்டும். ஒரு ஒரு பேரறிஞர் கூறுவார், இந்த பேருக்காக தொழுவதும் பிறர் பார்க்கிறார்கள் என்று தொழுகிறதும் எவ்வாறு என்பது தெரியுமா? ஒரு நபர் ஒரு பை நிறைய பொடிக்கற்களை ஃபுல்லாக பொறுக்க ஒரு பையில் வச்சிருக்கிறாரு. ஆனால் பையை வச்சு கடை சந்த கடைக்கு போகிறாரு. கடைக்கு போயிட்டு அந்த பொருள்லாம் வாங்கிட்டு காசு கேட்கும் போது இந்த கல்லெல்லாம் கொடுத்தா அதை ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே மாதிரில அவங்க சில சமயம் அடி கூட விழலாம்.
இந்த மாதிரியான பொடிக்கற்கள் மாதிரி தான் எதற்கும் வேஸ்ட், எதற்கும் பயன்படாது பயன்படாத ஒன்று போல தான் நம்ம செய்யும் அமல்களும். இறைவன் உண்மையாக பார்க்கிறான். இறைவனை அஞ்சி செய்தால் நீங்கள் இருபது ரக்காத்தோ பத்து ரக்காத்தோ இரவு முழுமையாக இரவு முழுமையாக கூட இபாதத் செய்யணுன்ற அவசியம் அல்ல. இறைவன் பார்க்கிறான். இறைவனுக்காக ரெண்டு ரக்காத்து தொழுதாலும் அது இறைவனிடத்தில் உங்களை ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான். இறைவன் உங்களிடத்தில் அதிக அதிகமாக அமல்கள் செய்யுங்கள் என்று கூறவில்லை. எந்த இடத்திலும் இறைவன் தன் கடமையை தாண்டி நீங்கள் இத்தனை நஃபில் தொழ வேண்டும், இத்தனை இத்தனை தொழுகை நிறைவேற்ற வேண்டும், எல்லாத்தையும் நீங்கள் செய்ய வேண்டும், தன் அதிக தன் சக்திக்கு மீறி நீங்கள் சதகா செய்யணும், எந்த இடத்திலும் இறைவன் வலியுறுத்தவில்லை. நம் மார்க்கம் அதை வலியுறுத்தவில்லை. காரணம், நம்மளோட மார்க்கம் ஒரு நடுநிலையான மார்க்கம். தங்களால் எவ்வளவு முடியுமோ, தங்கள் சின் தங்கள் சக்திக்கு எவ்வளவு முடியுமோ அதை மட்டும் செய்யுங்கள் என்று தான் வலியுறுத்தியது. அவ்வாறு நீங்கள் செய்யும் சதக்காக்களாக இருக்கட்டும், ஜக்காத்துகளாக இருக்கட்டும், அல்லது ரமலானோட அமல்களாக இருக்கட்டும், ரமலான் கழிந்து செய்யக்கூடிய அமல்களாக இருக்கட்டும், வாழ்நாள் முழுக்க நீங்கள் செய்யும் அனைத்து அமல்களாக இருந்தாலும் சரி, குறைஞ்சபட்சம் செஞ்சாலும் அதை தினமும் செய்யுங்க. அது அல்லாஹ் உங்களுக்கு அல்லாஹ் உங்களுக்கு அதில் அதிக அதிகமாக சங்கையை கொடுப்பான். அதனால தான் கூறுவார் அல்லாஹ், அல் இஸ்திகாமத்து ஹைரு மின் அல்ஃபி கராமத் என்று. இஸ்திகாமத் இஸ்திகாமத் என்பது ஆயிரம் கராமத்துக்களை விடும், அதாவது ஒரு விஷயத்தை தொடர்படியாக செய்வது என்பது ஆயிரம் அற்புதங்களை விடும் சிறந்தது என்று. இன்னும் சில பேர் சொல்ல போனால், முகஸ்துதிக்காக செய்பவர்கள் ஒரு பக்கம் இருக்க, பேருக்கென்று அமலுக்கு செய்பவர் ஒரு பக்கம், வேண்ட வெறுப்பாக செய்வார்கள். அதாவது தன் செய்யும் அமல்கள் தவறாக செய்வது. இறைவன் கூறுகிறான் அல்லவா, நான் இந்த சுத்தம் இல்லாமல் தொழும் தொழுகையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அதே போன்று ஹராமான காசை கொண்டு சதக்கா செய்பவர்களின் சக்காத்தையும் சதக்காவும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று. எனவே நாம் செய்யும் அமல் சரியாக தான் இருக்கிறதா என்ற அச்சம் நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்று நம்மால் எத்தனை பேரால் ஒரு கரெக்டான ஊர்ஜிதமாக சொல்ல முடியும், நாம் செய்யும் அமல்கள் என்பது ஒரு சரியான அமல் தான், நான் இவ்வாறு தொழுத தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று. இறைவனை மட்டும் அஞ்சி நாம் செய்ய வேண்டும். நாளை மறுமை நாளில் நாம் செய்யும் தொழுகைகளோ அமல்களோ ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால், நான் முன்னாடி கூறின கூறினதை போன்றுதான் அவர்கள் முகத்தில் அது வீசப்படும். அந்த அமல்கள் எவ்வாறு ஒரு அழுக்கு துணியை முகத்தில் கசக்கி தூக்கி வீசப்படுமோ அவ்வாறு தன் செய்த தொழுகை அமல்களோ வீசப்படும். எனவே பொடுபோக்காவோ பேருக்கென்று அமல் செய்வது மூலமாகவோ தீமையாக அமல் செய்வது என்று கூடாது. நாம் செய்யும் நோக்கம் இறைவன் அடைய வேண்டும், இறைவன் அடைய வேண்டும் என்பதற்காக தான் செய்கிறோம். மக்கள் புகழ வேண்டும், மக்களிடம் உயர் அந்தஸ்து வேண்டும் என்பது கிடையாது. எந்த வலிமார்களும் சரி, எந்த நபிமார்களும் சரி, எந்த எந்த ஒரு நல்லடியார்களும் அவர் செய்ததில்லை, வரலாறும் அவர் குறிப்பிடவில்லை, அவ்வாறு நம் மார்க்கம் குறிப்பிடவில்லை.
எனவே தாங்கள் செய்யும் சின்ன சின்ன அமல்களாக இருக்கட்டும், திக்கர்களாக இருக்கட்டும், இறைவனிடத்தில் நீங்கள் அஞ்சி செய்யுங்கள். கூறுவார்கள் அல்லவா, ஒரு நபர் ஒரு நபர் என்பவர் அவர் ஒரு ரொட்டி கறிக்கடை வியாபாரி. அவர் கறிக்கடையில் அவர் வியாபாரம் செய்து கொண்டிருப்பார். அவரால் எக்ஸ் உபரியாக எந்த அமலும் செய்ய முடியாது. அவருக்கு அந்த கடையில் செய்து கொண்டிருப்பார். தஸ்பீ ஓதிக்கொண்டு அந்த கடையில் கறிகளை வெட்டி கொண்டிருப்பார். சற்று கொஞ்ச நேரத்தில் ஒரு ரூம்குள்ளே போவார், திருப்பி வருவார், திருப்பி போவார், திருப்பி வருவாங்க. அப்போ ஒரு நபர் கேட்பாங்க, ஏன் அந்த இடத்துல போ போயிட்டு போயிட்டு வரீங்கன்னு கேட்டால், அந்த இடத்துல அவங்க இடத்த அவங்களோட வயசான ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்களோட தாயார் ஒரு வயதானவர்கள், அவங்களால் எதுவும் வேலைகள் செய்ய முடியாது. அப்போ பொழுது அவர்கள் போய் அந்த தாயாருக்கு பணிவிடை செய்வார்கள். தன் இறைவனை அஞ்ச வேண்டும். தன் இறைவன் பெற்றோர்களை உபசரிக்க சொல்கிறான், தன் பெற்றோர்களை பார்க்க சொல்கிறான் என்பதற்காக அவர்கள் அவ்வாறு செய்தார்கள். எனவே அவர்கள் அதிக அதிகமாக அந்தஸ்து கிடைத்தது. இன்னும் வரலாறுகளிலும் எத்தனையோ பக்கங்கள் பார்த்தோமென்னால் அதிக அதிகமாக இவ இவர்கள் செய்தது என்பதில்லை, குறைஞ்சபட்சம் செய்யும் அமல் என்பது கூட ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான். எனவே கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, நாம் செய்யும் இந்த ரமலானுடைய அமல்கள் என்பது எந்த அளவுக்கு இறை அச்சத்துடன் செய்ய வேண்டும், இறை அஞ்ச வேண்டும். இன்று எத்தனையோ பேர்கள் நோன்பு வைக்கிறார்கள். ஆனால் நோன்பு வைத்துக் கொண்டு பேசக்கூடாத விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம், செய்யக்கூடாத அமல்களை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லது நோன்பு வெறுமனே நோன்பு மட்டும் வைத்துக்கொண்டு தொழுகை இல்லாமல் எந்த ஒரு அமலும் இல்லாமல் இருக்கிறோம். இவ்வாறு இருப்பது என்பது அந்த நோன்புக்கும் உகந்தது அல்ல, அந்த மாதத்திற்கும் உகந்தது அல்ல. எனவே இந்த கண்ணியத்திற்குரிய இந்த ரமலான் மாதத்தை கண்ணியப்படுத்தும் விதமாக ஒருவர் அமல் செய்ய வேண்டும். அதனால்தான் நீங்கள் இந்த இறைய இறைவன் ஒருவன் அஞ்ச ஆரம்பித்தாலே போதும், அவனுக்குள் அந்த மாற்றம் என்பது ஏற்படும். அல்லாமா ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கேட்பார்கள், இமாம் அவர்களே, எனக்கு மனம் மனனம் ஆக மாட்டேங்குது, என் பாடங்கள் எனக்கு எனக்கு கற்க முடியவில்லை என்று கூறும் பொழுது அவர்கள் கூறுவார்கள், கல்வி என்பது இறைவனோட கல்வி என்பது ஒரு மா ஒரு ஜோதி, இறைவனோட நூ நூறுல்லாது. அந்த அந்த ஒளி என்பது உன்னோட கல்வியில் போக போக வேண்டும் என்றால் அந்த கல்வி என்பது சுத்தமானதாக இருக்க வேண்டும். அந்த கல்வி சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்தில் இறைவனோட அந்த ஒளி என்பது போய் அமரும். எனவே நீ செய்யும் பாவங்களை விட்டுவிடு என்று கூறுவார்கள். அவ்வாறு நாம் யோசிக்கலாம், இந்த காலத்தில் எத்தனையோ நபர்கள் எதேதோ பாவம் செய்கிறார்கள். நாம் செய்வது சின்ன சின்ன பாவம் தானே, சின்ன சின்ன பொய் தானே, சின்ன சின்ன விஷயம் தானே, இது என்ன ஆயிர போகுது என்று யோசிக்கிறோம் அல்லவா? இந்த சின்ன சின்ன பாவங்கள் கூட நாளை நாம் மறுமையில் நம்மளை நரகத்திற்கு செல்ல செல்லக்கூடியதை ஆக்கலாம். அல்லாஹ் நாம் அனைவரும் பாதுகாக்க வேண்டும். நாம் செய்யும் சின்ன அமலாக இருந்தாலும் அதை இஹ்லாஸாக செய்ய வேண்டும். இறைவனை முழுமையாக ஒரு அஞ்சு நாள் தான் அவன் உண்மையான முஃமினாக ஆகிறான்.
அதை தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எல்லா இடத்திலும் இறைவன் கூறுகிறான். எந்தெந்த இடத்திலெல்லாம் இறைவன் ஈமானை பற்றி கூறுகிறானோ அந்த இடத்தில் அமலை பற்றியும் கூறுகிறான், அந்த இடத்தில் அதுக்கான கூலியை பற்றியும் கூறுகிறான். எனவே ஆதரவு வையுங்கள், தன் அமல்கள் இறைவனிடத்தில் ஏற்றப்படும் என்று, ஏற்றுக்கொள்ளப்படும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற ஆதரவு வைப்போம். அதுக்கான முயற்சிகளையும் நாம் செய்ய வேண்டும். நாம் அதிக அதிகமாக துவாக்கள் செய்வோம். எனவே துவா இறைவன் எந்த அளவுக்கு இரக்கமானவன் என்றால் இறைவன் எழுபது தாயார்களுக்கு சமம். அனைவரும் அறிந்திருப்போம். எழுபது ஒரு தாய் என்பவள் எந்த அளவுக்கு கருணையானவள், எந்த அளவுக்கு மிக மிகுந்தவான மிகுந்தவானவள் என்று அனைவரும் அறிவோம். அதே போன்றுதான் நாயகம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எழுபது தாய்க்கு சமமானவன். எழுபது தாய்க்கு சமமானவன். ஒரு அடியான் ஒரு முறை பாவம் செய்தாலும் மன்னிப்பான், பல முறை பாவங்கள் செய்தாலும் மன்னிக்கிறான். முத்தி போன பாவியாக இருக்கிறான், அவன் இறைவனிடத்தில் கூறினால் கூட அவன் மன்னிக்கிறான். எனவே கொசுவினுடைய கொசு அல்லது ஈயினுடைய ரக்கம் அல்லவா, அந்த ரக்கையின் அளவுக்கு மட்டும் கண்ணீரை வடித்தால் கூட போதும், இறைவன் அந்த துவாவை கபூலாக்கிறான். அல்ல இது கூட உங்களால் முடியவில்லையா? உங்களுடைய கண்ணீர் உங்கள் கண்ணில் வரவில்லையா? அழுவதை போன்றாவது நடித்துக் கொள்ளுங்கள், இறைவன் அதற்கு உங்களுக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான் என்று கூறுகிறான். அதே போன்றுதான் நாம் செய்கின்ற சின்ன விஷயமாக இருந்தாலும் இறைவன் அஞ்சி செய்யுங்கள், அதே போதும். இன்னும் நம்மை நம்மை பார்த்து மக்கள் பின்பற்ற வேண்டும், அதை போன்ற அமல்கள் செய்ய வேண்டும் என்று தவிர மக்கள் மாற வேண்டும் என்ற எண்ணத்தில் செய்வது வேற, மக்கள் பார்க்க வேண்டும், மக்கள் புகழ வேண்டும் என்று செய்வார்கள் வேற. ஒரு பாவியை நாம் மா மாற்ற வேண்டும் என்பதால் அவர்கள் நல்ல உபதேசங்கள் நம்மளால் செய்ய முடியும். அதற்காக கூறுவது என்பது ஒரு பேருக்காக புகழுக்காக என்பது அல்ல. எனவே எல்லா சமயங்களும் நம் நிய்யத்தை என்பது சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். சரியான முறையில் அமல் செய்து இறை இறைவனை நாம் அடைவதற்கும் இறைவனை நெருக்கத்தை பெறுவதற்கும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலும் நினைவிலும் கண்ட அருள்வதற்கும் மௌத்தாகும் சமயம் அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீனோட அருளால் முஸ்லீமாக மௌத்தாவதற்கும் நம் நாவில் கலிமா சொல்பவராக மௌத்தாவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறியனாக என் சலாமை கூறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.